Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் vanangaan. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி கன்னியாகுமரியில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ அருண் விஜய் ஒரு மாற்றுத்திறனாளி. அவரால் வாய் பேச முடியாது, காதும் கேட்காது. அவரு தன் தங்கச்சியோட வாழ்ந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா கிடையாது. ஹீரோவை ஹீரோயின் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அங்க டூரிஸ்ட் கைடா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ அருண் விஜய் பயங்கரமான கோவக்காரரு. அவர் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்தா போட்டு அடித்தடியில இறங்கி அடிச்சு அந்த தப்பை தட்டி கேட்டுருவாரு. இவரு இந்த மாதிரி கோவமா இருக்கிறதுனாலே இவருக்கு நிரந்தரமா வேலை இருக்காது. ஸோ இவர் நிரந்தரமான வேலைக்கு போனா இந்த மாதிரி கோவப்பட மாட்டாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாற்றுத்திறனாளிகள் காப்பகத்துல வேலைக்கு சேர்த்து விடுறாங்க. அருண் விஜயும் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவரோட லைஃப் ஸ்மூத்தா போகுது. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த காப்பகத்தில் நடக்கிற ஒரு அநியாயத்தை அருண் விஜய் பார்க்கறாரு. தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் vanangaan. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா ஹீரோவான அருண் விஜய் அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவர் இதுக்கு முந்தைய நடிச்ச படங்களை தாண்டி இந்த படத்தில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பிதாமகன் விக்ரம் கேரக்டர் கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்த மாதிரி ஒரு கேரக்டர். இவர் தனக்கான ஸ்டைலில் அவர் டைரக்டர் பாலா என்ன சொன்னாரோ அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் இவர் இல்லாமல் கெஸ்ட் ரோல் மாதிரி வந்திருக்க மிஸ்கின், சமுத்திரக்கனி, அப்புறம் ஹீரோவோட தங்கச்சி ஹீரோயின், இவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு, எடிட்டிங் இந்த ரெண்டு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு. சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. சாங்ஸு ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் அந்த அளவு ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்து அந்த படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ராவாக தான் எடுத்திருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சில இடங்கள்ல ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. அடுத்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட first half plus second half ரெண்டுமே சேர்த்து ஒரே கமெண்ட்டை தான் சொல்லணும். ரெண்டுமே சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல நல்லா இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் சீன் எல்லாம் வலுக்கட்டாயமாக திணிச்சிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே வழக்கமாக இதுக்கு முன்னாடி பாலாவோட படங்கள்ல என்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் இருக்குமோ அதே மாதிரி தான்.
கிட்டத்தட்ட அதே பேட்டர்னில் தான் ஹீரோவோட கேரக்டர், ஹீரோயினோட கேரக்டர், அவரோட லைஃப் ஸ்டைல், அவர் ஒரு இடத்துல அவர் பார்க்குற பிரச்சனை அதை தட்டி கேட்கறது, அதனால அவர் லைஃப்பில் வர பிரச்சனைகள், கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான எமோஷ்னல் சீன் வைக்கணும் அப்படிங்கிற கிட்டத்தட்ட அதே ஸ்க்ரீன் பிளே பேட்டர்னில் தான் இந்த படமும் இருக்குது. அது சில இடங்கள்ல எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. சில இடங்கள்ல வலுக்கட்டாயமாக செயற்கைத்தனமாக திணிச்சிருந்த மாதிரி தான் ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டேரக்டர் பாலா அவர் ஸ்டார்டிங்கில் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற டைரக்டர்கள் தொடாத கதைக்களமாக இருக்கும். வித்தியாசமான கதைக்களத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் பிளே பண்ணி கிளைமேக்ஸில் நமக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கிடுவார். அது பாலாவோட படங்கள்ங்கிறது தனித்துவமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவே போக போக ஒரு மாதிரி டைல்யூட் ஆகி சலிப்படைய ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். இந்த படம் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலை லைட்டாக உருவாக்குனுச்சு. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி டேரக்டர் பாலா அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற ஆடியன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த படத்தை ட்ரை பண்ண தேவையில்லை. இந்த படம் அடல்ட்ஸ் ஒன்லி தான், வயலன்ஸ் பயங்கரமாகவே இருக்குது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.